Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து காலையில் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு சரி போய் ரொட்டி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டி வாங்க வந்தேன். இதான் தமிஸ் ரொட்டி. ஒரு ரியாலுக்கு நல்லா பெருசாக இருக்கும், ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். நம்ம நிலமை என்ன என்ன நிலமையில போயிட்டுருக்குன்னு எனக்கே தெரியல. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் ரூபா நம்ம இந்தியா ரூபாய்க்கு வெளியில் கிடக்குது. நான் வேலை பார்த்த வீட்டில் எல்லாமே சம்பளம் இது வரைக்கும் வாங்கலை, எல்லாத்தையும் அப்படி அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. நம்ம முதலாளியும் பிரச்சனை இல்லை, அவரும் இவ்வளோ நாளும் பொறுத்துக்கிட்டாரு, பெரிய விஷயம். இதே எல்லா முதலாளியும் இப்படி இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து என்னை விட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லி குரூப்புன்னு சொல்லிட்டு குரூப் அடிச்சிருவாங்க. குரூப் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாமல் ஆயிரும். நம்ம நண்பர் குமார்னு சொல்லி ஒரு ஆள் சொன்ன பாருங்க, அவருக்கு கூட ஒரு நாலு மாதம் வேலை பார்த்துட்டு இக்காமல் அடிச்சிட்டாங்க. அடித்ததுக்கப்புறம் குரூப்பில் வெளியே வந்துட்டார். அவர் வெளியே வந்தார், குரூப் அடிச்சிட்டாங்க. அவர்கிட்ட லைசன்ஸ் கூட கிடையாது. அவர் முன்னாடி சவுதியில் வேலை பார்த்த பழைய லைசன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்போ ஒரு சட்டம் போட்டாங்க. அதாவது வெளியில் ஓடி போன ஆள், குரூப் இருந்த ஆள் யாராவது ஒரு புது முதலாளியை பிடிச்சி நம்ம வந்து தனாசில் மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டாங்க. டக்குன்னு அவர் என்ன செஞ்சார், ஒரு முதலாளியை பிடிச்சாரு, பிடிச்சிட்டு மாறிட்டார். இப்போ அவருக்கு வந்து லைசன்ஸ் வந்துருச்சு, இக்காமா வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. இப்போ புது முதலாளிகிட்ட இப்போ இன்னும் இன்னும் வேலைக்கு சேரலை, இனிமேல் தான் சேர போகிறாரு. அப்போ முது புது முதலாளி வந்து அவர் வேறு இடத்துல இப்போ டெம்பரரியாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ புது முதலாளி கேட்டார், நான் கார் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா இப்போ அவர்கிட்ட கார் இல்லை, அவர் இப்போ மொத மொதல் இப்போ தான் டிரைவர் வைக்கிறாரு. அப்போ நான் கார் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்புறம் காரில் வந்து நான் கேமரா வைப்பேன் அப்படின்னாரு. வச்சுக்கிடுங்க அப்படின்ட்டாரு. கேமரா வச்சா சேஃப்டி தான். எப்படின்னா யாராவது கொண்டு இடிச்சிட்டு நான் இடிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் கேமரா வைக்கிறதுனால டிரைவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் அவர் ஓகேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவர் எங்கேயோ கிடக்காரு, முதலாளி எங்கேயோ இருக்கார். ஆனால் பாருங்கள், அவருக்கு லைசன்ஸு இக்காமா எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டாரு. மெடிக்கல் போடுறதுக்கு கூட காசு அவருக்கு அனுப்பி கொடுத்து மெடிக்கல்லாம் போட்டு எல்லாமே முடிச்சாச்சு. அது அந்த மாதிரி நல்ல முதலாளிகள் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. நம்ம வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா வந்து ஒரு சில ஆட்கள் தான் அப்படி இப்படி இருப்பாங்களே தவிர மாறி மீதி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் எனக்கே ஆச்சரியமாக போச்சு, அவர் எந்த நம்பிக்கையில் உங்களுக்கு இக்காமா அடிச்சு தந்தார், லைசன்ஸ் அடிச்சு தந்தார், அதே ஆச்சரியமாக இருக்குது. சரி ரைட்டு, இப்போ வந்து இந்த மாதிரி யாராவது குரூப்பில் இருந்தால் அவங்க வந்து டக்குன்னு ஒரு முதலாளியை பிடிச்சி உடனே வந்து மாறிக்கலாம், கபாலா மாற்றிக்கலாம். இது ஒரு நல்ல ஆப்ஷன். ஏன்னா அவங்க வந்து தலைமறைவாக ஓடி போய் வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது ஒரு நல்ல முதலாளி கிடைச்சாருன்னா அவருடைய பேருக்கு மாற்றிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம டென்ஷன் இல்லாமல் வேலை பார்க்கலாம். ஓடி வந்து வேலை பார்க்குறது வந்து என்றைக்குனாலும் ஆபத்து தான். எங்கேயாவது ஒரு இடத்துல போலீஸ்கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோன்னு சொன்னால் அதுவுமே வம்பா போயிடும். அதனால் இப்போ நம்ம ஒரு முதலாளிக்கு கீழே வேலை பார்த்தோம்னு சொன்னால் அது நமக்கு எந்த டென்ஷன் இருக்காது. நம்ம ஃப்ரீயாட்டு ரெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டு அழகாக வெக்கேஷன் போகலாம் வரலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி பிளாக்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோ எப்படி போகுதுன்னு பார்ப்போம். வாங்க வரிசையாட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நண்பர்களே, ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த மெக்டொனால்ட்ஸில் போயிட்டு அந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு அப்புறம் அந்த ஓரியோ ஐஸ்கிரீமும் அதை வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு மூணு நாளாக அப்படியே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு நாளாட்டு ரேர் கிரில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நஸ்ரியாவில் ஒரு கடை இருக்குது. இங்கே வந்து இந்த மட்டன் எதுவும் இது பண்ணி சுட்டு கொடுப்பாங்க போல் இருக்குது. இப்போ அங்கே தான் நான் வந்திருக்கேன். இப்போ இதை கொண்டு போய் வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மதியம் சாப்பாடு சாப்பிடணும். எப்படியும் பார்த்தாலும் அஞ்சு மணி மேலே ஆயிரும்னு நினைக்கேன். இப்போ நான் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கேன். இந்த அரபியில் வந்து அல் ஜசீரா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. முட்டை தட்டு வாங்கணுமா, ஒரு சாம்பிள் ஒரு தட்டு காலி தட்டு இது ஒன்று தந்தாங்க. அப்போ அதை அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதே பிராண்டு முட்டை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த அல் ஜசீரா சூப்பர் மார்க்கெட் நல்ல பெரிய சூப்பர் மார்க்கெட் தான். இதுக்கு முன்னாடி அவங்க கூட வந்திருக்கேன். அதாவது நான் வந்து ரூமில் தண்ணி இல்லை, அப்போ கேனில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் தான். அப்போ அந்த அம்மாட்ட நான் அந்த மாதிரி தண்ணி பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு மெசேஜ் அனுப்பிட்டு அவங்க ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு தண்ணி பாட்டில் எடுத்து வர்றதுக்குள்ளே ஒரு நாலஞ்சு தடவை ஃபோன் பண்ணிட்டாங்க. எங்கே இருக்க எங்கே இருக்க எங்கே இருக்கேன்னு. நான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன் வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னேன். இனிமேல் நீ வந்து கார் எடுத்துகிட்டு போகாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ தண்ணி பாட்டில் இப்போ சின்ன பாட்டிலாக இருந்தால் நடந்து போய் கையில் தூக்கிட்டு வந்துடலாம். இது பெரிய பாட்டிலு. இங்கே பாருங்கள், பேரிச்சம்பழம், அதாவது நாலு வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் ஒரு தட்டில் வரும் போல் இருக்குது. அந்த பேரிச்சம்பழத்துக்கு வந்து சவுதியை அடிக்க முடியாது. சவுதியில் அவ்வளோ விதவிதமான பேரிச்சம்பழம் இருக்குது. அவ்வளோமே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பக்கம் வச்சுருக்காங்க பாருங்கள் பேர் பேரிச்சம்பழம். இதெல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப, அதாவது ரொம்ப ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்குது. இதெல்லாம் வந்து இருபத்தி ஒம்பது ரியால் போட்டிருக்காங்க.
அதாவது இதுக்கு முன்னாடி நாற்பது ரியால் போல் இருக்குது, இப்போ குறைச்சிருக்காங்க. இது அறுபது ரியால் பேரிச்சம்பழம், நாற்பத்தஞ்சு ரியால். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட என் விரலுக்கு ரெண்டரை இன்ச்சு சைஸு நீளத்துக்கு இருக்குது. இதெல்லாம் ஒரு நாலு சாப்பிட்டாலே போதும், வயிறு நிறைஞ்சிரும்.
நண்பர்களே, இப்போ இந்த வீட்டையும் விட வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. என்ன காரணம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது எப்படியாவது நம்ம வேலை செஞ்சு சம்பாத்தியம் பண்ணோன்னா பண்ண தான் செய்யலாம். இப்போ நம்ம சப்போஸ் இப்போ நான் அஞ்சு வீடை வந்து நான் வேண்டான்னு சொல்லி நான் ஒதுக்கியிருக்கேன். இப்போ இந்த அஞ்சு வீட்டுக்கும் டிரைவர் வருவாங்களா இல்லை வேலை செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்னா கண்டிப்பாக டிரைவர் வருவாங்க, வேலை செய்வாங்க. என்ன மாதிரி கேரக்டராக உள்ளவங்க வந்து பிடிச்சா இருப்பாங்க, பிடிக்கலன்னா கொஞ்ச நாள் கழித்து போயிடுவாங்க. இல்லை கொஞ்சம் அவருக்கு பல பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் அமைதியாக இருந்து காலத்தை கழிப்பார். நான் எதுக்கு எனக்கு வந்து வீடு வீடாக நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், எனக்கு வந்து இது ஒரு வாய்ப்பு. என்னோட முதலாளி வந்து கொஞ்சம் மனசளவில் கொஞ்சம் அமைதியான ஆள், கொஞ்சம் சொன்னால் புரிஞ்சிக்கிறாரு. அவருக்கும் கோபம் வருது, இருந்தாலும் சொன்னால் கேட்காரு, எனக்காக வேண்டி சில நேரம் விட்டு கொடுக்காரு. அந்த ஒரே ஒரு காரணத்தினால சரி நம்ம ஏற்கனவே பல இடத்துல வேலை பார்த்துட்டோம், எல்லா வீடுகளையும் பார்த்துட்டோம். இப்போ ஏற்கனவே வயசு இப்போ ஐம்பது தாண்டி போய்கிட்டு இருக்கு. நம்ம இருக்க போகிறது ரொம்ப நாள் இருக்க போகிறது கிடையாது சவுதியில். அதனால் மிஞ்சி போனால் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வர, உடல் ரீதியான பிரச்சனைகள் பல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண் பார்வை குறைய ஆரம்பிச்சிடும், கை கால் உளைச்சல் ஆயிரும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் நம்ம வந்து எவ்வளோ காலம் இருப்போம் அப்படிங்கிறது தெரியாது. சரி நம்ம இருக்கிற காலம் ஒரு நல்ல விதமாக இருப்போம், நம்ம பிள்ளைகள் படித்து ஒரு வேலைக்கு ஏற தட்டியும் நம்ம ஒரு பொறுப்பாட்டு ஏதாவது ஒரு வேலையில் நல்ல வேலையாக பிரச்சனை இல்லாத வீடாக பார்த்து ஏறி இருப்போம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வேண்டி தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் எந்த வீட்லேயும் நான் வேலை செய்யணும்னா அட்ஜஸ்ட் பண்ணி வேலை செய்யத்தான் செய்யலாம். இப்போ இதே இது நான் வந்து இப்போ அந்த நான் மொத மொதல் வந்த வீட்டில் நாலு மாதம் நான் வேலை பார்த்தேன். கஷ்டங்கள் நிறைய இருந்தாலும் சமாளித்தேன். எனக்கு தெரியும் இது ஒரு நாள் பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால் நான் அப்போமே நான் தயாராகிட்டேன். தயாராகி சரி நம்மக்கிட்ட வந்து சவுதி லைசன்ஸு புதுசு கிடையாது, பழசு தான் இருக்குது. அதனால் நமக்கு ஒரு இக்காமா வரட்டும், ஒரு லைசன்ஸ் வரட்டும், அது வரைக்கும் நம்ம இதை அனுசரிச்சுக்கிடுவோம், பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு அதை அப்படியே அனுசரித்து ஓட்டிட்டேன். ஓட்டிட்டு ஆனால் பிரச்சனை கண்டிப்பாக வரும், இதை நீடிக்க போகிறது இல்லைங்கிறது நான் வந்த புதுசுலே தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு. அப்போ இதை வந்து ஏன் கண்டினியூ பண்ணேன்னா இந்த இக்காமா அந்த லைசன்ஸு, இப்போ இந்த இக்காமா அந்த லைசன்ஸு இந்த பாஸ்போர்ட்டு எல்லாமே இப்போ என் கைவசம் இருக்கிறதுனால நான் பாட்டுக்கு இப்போ ராஜா மாதிரி நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஏதாவது ஒன்றை வந்து அவங்க பிடியில் நான் கொடுத்துருந்தேன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஃப்ரீடமாக என்னால் சுற்ற முடியாது. அப்படி லைசன்ஸ் இல்லாமல் இக்காமா இல்லாமல் அப்படியும் நிறைய பேர் வேலை பார்க்குறவங்க இங்கே பார்க்கத்தான் செய்கிறாங்க.
அதே மாதிரி பாஸ்போர்ட் இல்லாமல் கூட வேலை பார்க்குறவங்க பார்க்க தான் செய்கிறாங்க. இருந்தாலும் எல்லாம் நம்ம கைவசம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதனுடைய மதிப்பு வேறு, எதுவுமே இல்லைன்னு சொன்னால் அதனுடைய மதிப்பு வேறு. அந்த மாதிரி தான். அதனால் சரி எல்லாம் கைக்கு வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் காத்திருந்தேன். அதே மாதிரி கைக்கு வந்துச்சு, அதே மாதிரி பிரச்சனையும் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வெளியில் வந்துட்டேன்னு வைங்க. அந்த பிரச்சனை நான் எப்படி வந்தேங்கிறது அது முழு கதையும் இன்னும் சொல்லலை, அதில் கொஞ்சம் போல் பாக்கி இருக்குது, அதை பிறகு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு ஏன் வெளியில் வந்தேன், அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக நம்ம சவுதிக்கு வந்து இந்தியா லைசன்ஸ் மட்டும் வச்சுட்டு நம்ம டிரைவராக நம்ம வாரோன்னு சொன்னால் நமக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரியால் சம்பளம் கிடைக்கும். இதே இது வந்து நம்ம குவைத்துலேயோ கத்தார்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு நாட்டிலேயோ வேலை பார்த்துட்டு அங்கே உள்ள லைசன்ஸை வச்சுக்கிட்டு நம்ம சவுதிக்கு வாரோன்னு சொன்னால் நமக்கு வந்து ஆயிரத்தி எண்ணூறு, அதாவது கல்ஃப் ரிட்டர்ன் சொல்லி சொல்லுவாங்க, அதுக்கு வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு கிடைக்கும். அதே மாதிரி சவுதியிலேருந்து போயிட்டு திரும்ப சவுதிக்கே வர்ற ஆளாக இருந்தாலும் அவங்களுக்கும் டிரைவராட்டு ஆயிரத்தி எண்ணூறு கிடைக்கும். ஒரு சில பணக்கார வீட்டில் ஏதாவது ஒரு ரேராட்டு, இப்போ நான் இருக்கேன் இந்த ஏரியாவில் இருக்கேன், இப்போ என் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆள் டிரைவர் வேணும்னு கேட்காங்க, அப்போ அது கொஞ்சம் வசதியான வீடு அப்படின்னா அங்கே வந்து ரெண்டு ரூபா சம்பளம் பேசலாம், ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். மற்றபடி ஏஜென்ட் மூலியமாக வர்ற ஆட்கள்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்கிறது ரொம்ப ரேர். அப்படியே கிடைச்சாலும் நம்ம கொடுக்க வேண்டிய ஏஜென்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் வந்து அதிகமாயிரும், இரநூறு ரியால் கூடலாம். அதனால் அதே மாதிரி இப்போ வந்து நம்ம கபாலா மாறணும், இங்கே வந்து லோக்கலில் நமக்கு வந்து இந்த வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டுக்கு நம்ம மாறுறோம், தனாசில் மாறுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து குறைஞ்சபட்சம் மினிமம் ரெண்டாயிரம் ரியால் சம்பளம் தருவாங்க. ஆயிரத்தி எண்ணூறுலாம் கொடுக்குறாங்க, கொடுக்குறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் வந்து ரெண்டு ரூபா சம்பளம் தருவாங்க. ரெண்டு ரூபா தான் பேசிக்காக எல்லாருமே கபாலா மாறினா தனாசில் மாறினா கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டு. இது வந்து சில வீட்டில் நம்ம கொஞ்சம் கூட குறைய கேட்டு பேச பேசலாம். இப்போ நானே பாருங்கள், ரெண்டு வீட்டில் நான் பேசியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு நான் பேசியிருக்கேன். அது கொஞ்சம் வசதியான வீடு, அதனால் ரெண்டாயிரத்தி இரநூறு கொடுக்கறதுக்கு அவங்க ஓகே. இதே இது கபாலா இல்லை, நம்ம வந்து நம்ம வந்து டெம்பரவரியாக வேலை பார்க்குறோன்னு வைங்க. டெம்பரவரியாக ஒரு வீட்டில் போய் நம்ம வேலை பார்க்குறோன்னு சொன்னால் நமக்கு ஹையஸ்ட்டாக நமக்கு வந்து மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரியால் சம்பளம் கிடைக்கும். சப்போஸ் இப்போ ஒரு வீட்டில் வந்து டிரைவர் வந்து ஊருக்கு போயிட்டாரு, ரெண்டு மாதத்துக்கு டிரைவர் தேவை, மூணு மாதத்துக்கு டிரைவர் தேவை, டெம்பரவரியாக எனக்கு டிரைவர் தேவைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இக்காமா லைசன்ஸ் உள்ள ஆள் தொடர்பு கொள்ளவும்னு சொல்லி சொல்லுவாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரும், குரூப்பில் மெசேஜ் போடுவாங்க, இல்லை யாராவது தகவல் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வீடுகளுக்கு போகும்போது நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரியால் நம்ம பேசிட்டு நம்ம போகலாம். ஏன்னா நம்மளுடைய சொந்த அக்காமா, நம்மளுடைய சொந்த லைசன்ஸு, அதில் நம்ம டெம்பரவரியாக வேலை பார்க்க போகிறோம். அதனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நம்ம கேட்கலாம். அதிகபட்சம் ரெண்டாயிரம் தான் கொடுப்பாங்க. நம்ம கொஞ்சம் தேடி எடுத்தோம்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிடைக்கும். இந்த மாதிரி தான் இந்த சம்பள சூழ்நிலை இதுதான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு ஏன் வெளியில் வந்தேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த வீட்டில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முக்கியமான பிரச்சனைன்னா தண்ணி பிரச்சனை. அது என்னங்கிறத சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நான் இவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் முதல்ல ஃபோன் போட்டேன். ஃபோன் போட்டு உங்கள் லொக்கேஷன் அனுப்புங்கன்னு சொல்லி சொன்னேன். அப்போ லொக்கேஷன் அனுப்பிட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், உங்கள் வீட்டுக்கு எப்படி வர்றது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதாவது இது ஒரு டெஸ்ட்டு தான், எப்படி வர்றது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, என் வீட்டு பக்கத்தில் ட்ரெயின் வருது, மெட்ரோ ட்ரெயின் இருக்குது, நீ அதில் வந்து இறங்குனா அங்கேருந்து என் வீடு பக்கம்தான், நீ நடந்தே வந்துடலாம், ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மெட்ரோ இருக்குது, ஆனால் இப்போ நான் இருக்கிற இடத்துல மெட்ரோ கிடையாது. இப்போ அதுக்கு நான் மெட்ரோவுக்கு போகணுன்னா நான் வந்து டாக்ஸி மூலமாக தான் போக வேண்டி வரும். அதனால் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க அதாவது பொதுவாக நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வீட்டில் இருந்து ஒரு டாக்ஸியை பிடிச்சி, இப்போ டிரைவர் அவங்களுக்கு அவசியம் அப்படின்னு சொல்லி சொன்னால் டாக்ஸி பிடிச்சி வந்துரு, நான் டாக்ஸி காசு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டாக்ஸி காசுனா ஒரு ஐம்பது ரியால் வரும். இது எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம். இந்த அம்மா வந்து திரும்ப திரும்ப என்ன சொல்லுது, மெட்ரோவில் வா, மெட்ரோவில் வா, என் வீடு பக்கம் பக்கம் அப்படின்னே சொல்லுது. நான் எப்படியும் மெட்ரோவில் தான் போக போகிறேன். ஏன்னா அப்படிங்கும்போது அது ரூபா ரோடுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி காமிச்சுது. ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டேக்ஸி காசு அவங்க தர்ற மாதிரி இல்லை, அவங்க வந்து மெட்ரோலே வான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது முதல் டெஸ்ட்டு. அதாவது இங்கேருந்து பைசா வராது அப்படிங்கிறத அப்போவே முடிவு பண்ணிட்டேன். சரி, இருந்தாலும் வேறு ஏதாவது பெனிஃபிட் இருக்கும், அப்போ நம்ம அந்த வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். வந்துட்டு மெட்ரோவில் இறங்கி வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது. லக்கேஜை தூக்கி ஒன்றரை கிலோமீட்ரு நடந்தே கை வலிக்க போனேன்.
அந்த அம்மா வந்து வர வழியெல்லாம் ஃபோன் போட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு மூணு தடவை ஃபோன் போட்டாங்க. நடந்து போனோம்ல பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அப்புறம் வீடு போய் சேர்ந்தாச்சு. வீடு போய் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டு உள்ளே வந்து வராண்டா இருக்குது, அதில் உட்காருன்னு சொல்லி பேக்கெல்லாம் வச்சு அங்கே உட்காந்துட்டு அப்போ அவங்க சொன்னாங்க, கபாலா மாற்றுறதுக்கு நான் உன்னோட கஃபீலுக்கு வந்து நான் ரூபா கொடுத்துருவேன், நான் உனக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரியால் சம்பளம் தருவேன், வருஷத்துக்கு ஒரு தடவை ஐம்பது ரியால் உனக்கு கூட்டி தருவேன், அதுக்கப்புறம் நீ வந்து ரெண்டு வருஷத்துக்கு என்கிட்ட தான் வேலை செய்யணும், ரெண்டு வருஷம் கான்ட்ராக்டு அப்படின்னு சொல்லி உறுதிமொழியெல்லாம் கேட்டாங்க. கேட்டுட்டு எல்லாம் ஓகே சொல்லிவிட்டு, எனக்கு கழுத்து பக்கமாக வலிக்குது, எனக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், உனக்கு கிங் ஃபைசல் ஹாஸ்பிட்டல் தெரியுமான்னு கேட்டாங்க. எனக்கு தெரியாது அப்படின்னு. அப்போ பேக்கை அந்த உட்காந்த அந்த வராண்டா பகுதியிலே வச்சுட்டு அப்படியே காரை எடுத்துகிட்டு கிளம்பி நேராக ஃபைசல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்புறம் வீட்டில் கொண்டு இறக்கி விட்டேன். அதுக்கப்புறம் தான் ரூமு பின்னாடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு அனுப்பி விட்டாங்க. அதுக்கு முன்னாடி ரூமை காமிக்கலை. ரூமை போய் பார்த்தோன்னே எனக்கு அதிர்ச்சி ஆகிப்போச்சு. ரூமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரியான ஸ்மெல், அதாவது பேட் ஸ்மெல், மூத்திர வாடை.
உள்ளே வந்து டெய்லி ஒரு நூறு பேர் பாத்ரூம் போயிட்டு மாத கணக்கில் கழுவாமல் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது பாத்ரூம். ஏற்கனவே அந்த வீட்டில் ஒரு டிரைவர் இருக்கார், சூடானி டிரைவர். அது வந்து அவங்க வீட்டில் வேற ஒரு ஆளுக்கு அவர் வந்து கார் ஓட்டுறாரு. பாத்ரூமில் கொஞ்சமாக தான் தண்ணி வருது. அது நம்ம அன்றாட தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி அளவுக்கு வரலை. ஏன்னா அதுவும் இல்லாமல் அது வந்து லாரியில் கொண்டு வந்து தண்ணி ஏற்றுவாங்களாம். அந்த தண்ணி வந்து தீர்ந்து போச்சுன்னு சொன்னால் மறுபடியும் லாரி வர்றதுக்கு ரெண்டு நாள் கேப்பு இருக்கும். அந்த கேப்பில் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சூடானி வந்து விளக்கத்தை சொன்னார். இருந்தாலும் அவ சூடானிகளுக்கெலாம் வந்து சம்பளம் பார்த்திங்கன்னா அதிக லெவலில் இருக்கும். அதனால் அவங்க வந்து சம்பளத்தை மட்டுமே பார்ப்பாங்க, மற்ற விஷயத்தெல்லாம் அவங்க வந்து அந்த அளவுக்கு அவங்க கேர் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு சாப்பாடெலாம் பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருக்கும். ஒரு கொப்புசு ரெண்டு முட்டை இருந்தால் போதும், பெரட்டி சாப்பிட்ருவாங்க. அவர் ஒரு தட்டு முட்டை வாங்கி வச்சுருக்காரு. அதை பெரட்டி பெரட்டி ராத்திரியும் பகலும் அதே தான் திங்கார். மத்தியானம் இவங்க கொடுக்குற அந்த கோழி சாப்பாடை தினம் சாப்பிட்றாரு. டெய்லி கோழி தான், கோழி வச்சு கொஞ்சம் போல் சோறு வச்சு தருவாங்க. அது நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்லாம், மூணாவது நாள் நமக்கு மூஞ்சில் அடிச்சிடும். உள்ளே சமையல் பண்ணி சாப்பிட்லான்னு பார்த்தா உள்ளே உள்ள வாடை வந்து வெளியில் போகாது, உள்ளே தான் சுற்றும். எக்ஸாஸ்ட் ஃபேன்லாம் கிடையாது. அது ஒரு பிரச்சனை இருக்குது அங்கே. அதுவும் இல்லாமல் நான் என்ன செஞ்சேன், ஒரு ரெண்டு மூணு நாள் சரி அட்ஜஸ்ட் பண்ணுவோம், பாத்ரூம்லாம் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் நம்ம கழுவி சரி பண்ணிக்கலான்னு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஓட்டுறேன். ஓட்டிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும். ரெண்டு மூணு நாள் கழிச்சதுக்கப்புறம் அந்த அம்மாட்ட நான் வந்து செலவு கொஞ்சம் காசு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கேன். அதுக்கப்புறம் பாத்ரூமில் வந்து தண்ணி வரல, அது கொஞ்சம் சரி பண்ணி தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பிளாங்கெட் இல்லை, தலைவாணி இல்லை, அதுக்கப்புறம் பெட்ஷீட் இல்லை, எதுவுமே இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கேன். அந்த அம்மா எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு எனக்கு இப்போ நிறைய வேலை இருக்குது, அது புறவு பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அதை தட்டி கழிச்சிட்டு போயிட்டாங்க. சவுதி அரேபியாலையும் சரி குவைத்துலையும் சரி வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு தண்ணி வந்து கடல் தண்ணியை சுத்திகரித்து கார்ப்பரேஷன் மூலமாக வரும். தண்ணி வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த வீட்டில் வந்து நமக்கு டிரைவர் ரூமுக்கு வரக்கூடிய தண்ணி பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி, லாரி தண்ணி, சோப்பு நுரையே வராது. ஒரு வாரமாக அவங்க சொன்ன வேலையெல்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு நானும் கரெக்டாக நடந்துகிட்டு இருந்தேன். ஆனால் என்னோடய தேவைகள் அவங்க எதையுமே வந்து சரி பண்ணி தர்றதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை. சரி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சியும் அவங்க எடுக்கவே இல்லை. அதோடு எனக்கும் வெறுத்து போச்சு. சரி இதுக்கப்புறமும் இங்கே இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, அப்புறம் கபாலா மாற்றிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. மாற்றுறதுக்கு முன்னாடியே எப்படி இருக்குது, மாற்றிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க இஷ்டம்தான், அதுக்கப்புறம் நம்ம வாயை திறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், ஒரு வாரம் பார்த்தேன். ஒரு வாரம் அவங்களுக்கும் டைம் கொடுத்தேன். ஒரு வாரம் பார்த்தேன். ஒரு வாரத்தில் எந்த மாற்றமும் நடக்கவே இல்லை. அப்படியே நானும் சமாளித்தேன்.
சமாளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் அவங்க மகன் வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க. வந்து பொருளெல்லாம் எடுத்து வீட்டில் கொண்டு வை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டில் கொண்டு வச்சேன். வச்சுட்டு அவங்கள்ட்ட என்ன செஞ்சேன், கார் சாவியை இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். கொடுத்தோன்னே அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகிட்டு, என்னப்பா சொல்கிற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்திருக்கேன்னு சொல்லி நான் நம்பிக்கையோடு இருந்தேனே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்கு போகிற, என்ன விஷயம், ஏன் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு பிரச்சனை இல்லைம்மா, எனக்கு வேறு ஒரு வேலை ரெடி ஆகிட்டு நான் வீட்டு வேலை பார்க்குறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, அதனால் நான் போகிறேன், நான் என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவியை ஒப்படைச்சிட்டு பேக்கை தூக்கிட்டு விறு விறுன்னு நடந்துட்டேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த வீட்டையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடி நான் முடிச்சுக்கிறேன். அடுத்தால எந்த வீட்டுக்கு போகிறேன், எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நானும் முடிஞ்ச அளவுக்கு தேடிக்கிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு வீடு இருந்தால் போதும். ரொம்ப நூற்றுக்கு நூறு பர்ஃபெக்டாக வேணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. என்னோடய ஃப்யூச்சரை ஒரு ஓரளவுக்கு நல்ல விதமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கேன். அது எனக்கு ஏற்ற மாதிரி வீடு கிடச்சிதுன்னா பார்ப்போம். அப்படி ஒன்றுமே சரி வரல அப்படின்னு சொல்லி சொன்னால் பேசாமல் இந்தியாவுக்கு பெட்டியை கட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சரி பார்ப்போம். நீங்களும் எனக்காக வேண்டி இறைவன்ட்ட நீங்கள் பிரார்த்திக்கிறீங்க, அதற்காக எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.